நமது மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் செல்வம் ஈட்டுவதற்கான வலுவான உந்துதலைக் குறிக்கிறது, மேலும் நிதி விஷயங்களில் தனிநபர்களை வளப்படுத்தும். இந்த நிலைப்பாடு வற்புறுத்தும் மற்றும் செல்வாக்கு மிக்க பேச்சையும் குறிக்கலாம். தனிநபர்கள் திறமையான பேச்சாளர்கள் அல்லது தொடர்பாளர்களாக இருக்கலாம். அந்த நபர் தனது குடும்பத்துடன் வலுவான தொடர்பைக் கொண்டிருக்கலாம், மேலும் தனது குடும்பத்தின் சாதனைகளில் பெருமைப்படலாம். இரண்டாம் வீட்டில் சனி சஞ்சரிப்பது ஒரு நபரை பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும், நேர்மை மற்றும் நேர்மையை மதிக்கவும், வாழ்க்கையில் ஒழுக்கமான மற்றும் பொறுப்பான அணுகுமுறையை ஊக்குவிக்கவும் உதவும். உறவுகள் தீவிரமாக அணுகப்படுகின்றன, அர்ப்பணிப்பு மற்றும் நிலைத்தன்மையை மையமாகக் கொண்டுள்ளன. இருப்பினும், பாதிக்கப்பட்ட சனி பொறுமையின்மைக்கும் உறவுகளை முறித்துக் கொள்ளும் விருப்பத்திற்கும் வழிவகுக்கும். நிதி, வங்கி அல்லது சொத்து மேலாண்மை தொடர்பான தொழில்கள் குறிப்பாக சாதகமாக இருக்கலாம். குரு ஆறாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் ஒருவர் தேர்ந்தெடுத்த துறையில் தொழில் முன்னேற்றம் மற்றும் தேர்ச்சி பெறலாம். இந்த வேலைவாய்ப்பு எதிரிகளை தோற்கடிக்கும் மற்றும் தடைகளை கடக்கும் திறனுடன் தொடர்புடையது. உடல்நலப் பிரச்சினைகள் இருக்கலாம் என்றாலும், குருவின் நிலை நல்ல ஆரோக்கியத்தையும், வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியையும், நோய்களை குணப்படுத்தும் திறனையும் தரும். எட்டாவது வீட்டில் கேது இருப்பதால் ஆன்மீகம், மாயவாதம் மற்றும் அமானுஷ்யத்தில் வலுவான ஆர்வம் ஏற்படும். எட்டாவது வீடு மாற்றத்துடன் தொடர்புடையது, மேலும் கேது இந்த செயல்முறையை எளிதாக்க முடியும். இது தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் பார்வையில் மாற்றத்திற்கும் வழிவகுக்கும். எட்டாவது வீட்டில் கேது சில நேரங்களில் வெளிப்புற மூலங்களிலிருந்து பரம்பரை அல்லது பிற வகையான செல்வங்களை எளிதாக அணுகுவதைக் குறிக்கலாம். எட்டாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது வெற்றிக்கான வலுவான விருப்பத்தையும் தடைகளை கடக்கும் உந்துதலையும் தூண்டும். இந்த நிலைப்பாடு உள்ளுணர்வை கூர்மைப்படுத்தி மற்றவர்களின் நோக்கங்களை உணர வைக்கும். எட்டாவது வீடு ஆழ்ந்த ஆய்வு மற்றும் ஆராய்ச்சியுடன் இணைக்கப்பட்டுள்ளது, மேலும் இங்கு செவ்வாய் மறைக்கப்பட்ட அறிவைக் கண்டறிவதில் கவனம் செலுத்துவதைக் குறிக்கலாம்.